சென்னையில் முதன் முறையாக புதுவிதமான பயிற்சி முகாம் கான்சியோதெராப்பி மற்றும் லம்பியா யோகா இணைந்து நடத்தும் பயம், பதட்டம் மற்றும் அனைத்து கொடிய நோயிலிருந்து நிரந்தர தீர்வு காணும் பயிற்சி முகாம். இதில் கலந்து கொண்டு உடல் மற்றும் மன பிரச்சனையிலிருந்து விடுபட ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு டயல் செய்யவும்.
அதனால் இது ரொம்ப முக்கியமானதுங்க, விடாமல் செய்யுங்க. ரொம்ப எளிமையாக தான் சொல்லித்தர போகிறேன். அப்படியே படுத்துட்டு ஒன்றும் இல்லை, அப்படி பிடிச்சி இவ்வளோதான் மூச்சு வெளிவிட்டோம். அதுக்கு பிறகு இந்த ஒன்றையை மட்டும் நீங்கள் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, அல்லது சூரியன் வந்து உங்களை எழுப்பி விட்டாலும் சரி, இந்த ஒன்றையை மட்டும் இப்படி பிடிச்சிட்டு மேலே எழுந்துருங்க. இதை பிடிக்கும் பொழுது இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதி இந்த பகுதி பெருங்குடல் இயக்கக்கூடிய பகுதி. அப்போ பெருங்குடல் நல்லா இயக்கும் பொழுது மோஷன்லாம் அப்படியே கீழே போ போகிற க எத்தனிச்சிடும். இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய காற்றெல்லாம் வெளியேறிடும். அப்படி அந்த தொடைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சதை பகுதிகள்லாம் அந்த ஆசனவாயினுடைய அந்த ஓல்ஸை வந்து அந்த சதைகள் அடைத்திருக்கும். அப்போது அந்த சதைகளை வந்து விரிவுபடுத்துறதுக்கான வழிமுறை தான் இந்த வழிமுறை. இப்படி குழந்தைகள்லாம் நல்லா பண்ணிக்கிட்டே தான் இருக்கு தூங்கும் பொழுது. இப்படி ஒரு ரெண்டு மூணு நிமிடம் பிடிச்சிருந்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த காலையில் தடை இல்லாமல் போகும். காலையில் யார் ஒருத்தருக்கு தடையாக இருக்குதோ அவங்க வாழ்க்கை முழுவதும் தடை தான். அப்போது அந்த தடையை நீக்கிறது தான் இந்த பயிற்சி. நல்ல பெருங்குடல் நல்லா இயங்கிரும். பெருங்குடல் நல்லா இயங்கும் பொழுது மூச்சு நல்லா உள்ள போகும். மூச்சு நல்லா உள்ள போது உங்களுக்கான ஆற்றல் கிடைக்கும். அப்படியான மிகச்சிறந்த பயிற்சி. டெய்லி இந்த ஒரு பயிற்சியை மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தால் போதும், நோய் கிட்ட நெருங்காது. என்னடா சித்தா உணவெல்லாம் சாப்பிட்றான், இலத்தலைகள்லாம் நிறைய எடுத்துக்கிறான், அதுக்கு பிறகும் இந்த மாதிரி வேறு பண்ணுறான், இவன் உடம்புல குடியிருக்கக்கூடாது, லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எவன் ஒரு எட்டு மணி வரைக்கும் ஒம்பது மணி வரைக்கும் தூங்குறான், எவன் பன்னெண்டு மணி வரைக்கும் சாப்பிட்றான், எவன் வயிறு வளர்த்துறான் அப்படின்னு அந்த வீட்டுக்கு குடி போயிடும். இந்த வீடு நல்லா இருக்குங்காட்டி தான் இந்த அறைக்குள்ளே நம்ம இவ்வளோ பேருக்கு வந்திருக்கிறோம். அதே போல் தான் இது நல்லா இருந்ததுன்னா மனசும் நல்லா இருக்கும், உயிரும் இருக்கும், கொஞ்ச நாள் வாழலாம் அப்படின்ட்டு. நம்ம கண்டபடி பண்ணோம் அப்படின்னா இந்த உயிர் வந்து இந்த உடலை விட்டு பறந்து போயிடும். இதுதான் வித்தியாசம். அப்போ வீடு நல்லா இருக்கணும். வீடை நல்லா ஒட்டடை அடித்து நல்லா பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா? இது வெளியில், உள்ளே அதே போல் தான். ரெண்டும் ஒரே நிகழ்வு தான். அப்போது உங்களுடைய உடலை நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு, உங்களுடைய உள்ளுறுப்புகள் நல்லா வச்சுக்கிறதுக்கு, மூச்சு நல்லா உள்ளே போய் வெளியில் வர்றதுக்கு, நோய் இல்லாமல் வர்றதுக்கு, இருக்கிறதுக்கு, உங்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்துவதற்கு, ஒரு தெளிவான முடிவெடுப்பதற்கு, ஒரு கல்வியில் மேன்மையான நிலையை கொண்டு கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, எடுத்துக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஒரு பயிற்சி போதும். பல நபர்களை பார்த்துருக்கேன். காலையில் கட்டாயம் உங்களுடைய அந்த தடை இல்லாமல் மோஷன் போகிறது தான் உங்களுடைய வாழ்க்கையில் முதல் வேலை. அதனால் இந்த ஆசனத்தை தொடர்ச்சியாக பண்ணுங்க, விடாமல் பண்ணுங்க, ஒரு நாள் கூட தவறக்கூடாது. வைராக்கியம் வேணும்பாங்க. வைராக்கியமாக இருக்குங்காட்டி தான் நான் உங்கள் முன்னாடி குறைக்கு தகுதியானவனாக இருக்கேன். பள்ளி படிப்பெல்லாம் எழுத படிக்க தான் தெரியும் எனக்கு. பல ஆசிரியர்களுக்கு முன்னாடி பல முகாம்கள்கள்லாம் நான் கொடுத்துருக்கேன். அப்போ கட்டாயம் மேன்மைப்படுத்த முடியும். ஆனால் தொடர்ச்சி இருக்கணும், விடாமல் செய்யணும், ஒரு வைராக்கியம் வேணும். அந்த நிலையை எடுத்துக்கிட்டு இந்த ஆசனத்தை போடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.